கணனியில் எவ்வாறு தமிழ் Type செய்வது? இதற்காக NHM writer என Type செய்து கொள்க. பின்னர் NHM writer என்பதை click செய்க. I am not robot என்பதை click செய்க. டவுன்லோட் now என்பதை click செய்க. NHM writer பதிவிறக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை டபுள் click செய்க. பின்னர் Do you want to allow the following program to make changes to this computer என்பதை yes என்பதன் கீழ் click செய்க. Next, I accept the agreement எனும் பொத்தானை click செய்க. Next, next. இங்கு my language என்பதற்கு தமிழ் என்பதை தெரிவு செய்க. ஏனெனில் நீங்கள் தமிழால் தான் Type பண்ண போகிறீர்கள் என்பதால். Next, next. இந்த ஐக்கனை உங்கள் டெஸ்க்டாப்பில் நிறுவிக்கொள்வதற்காக கிரியேட் டெஸ்க்டாப் ஐக்கன் என்பதை தெரிவு செய்க. நெக்ஸ்ட், இன்ஸ்டால், ஃபினிஷை click செய்க. உங்கள் NHM writer உங்கள் டெஸ்க்டாப்பில் நிறுவப்பட்டு விட்டது. இதை டபுள் click செய்வதனூடாக இதை ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ள முடியும். ஆக்டிவேட் ஆனதுடன் இந்த பெல் ஐக்கன் உங்கள் டாஸ்பாவில் அல்லது இந்த அரோவில் காட்டப்படும். தமிழில் Type செய்வதற்கு உங்கள் கீபோர்டில் உள்ள Alt key உடன் சேர்த்து இரண்டை அழுத்த வேண்டும். இது ஆக்டிவ் ஆனவுடன் இது கோல்ட் கலராக மாறும். இப்பொழுது ENATHUPEYAR எனது பெயர் என Type செய்வதற்கு, தமிழால் Type செய்வதற்கு, இங்கிலீஷ் போன்று தமிழால் Type செய்வதற்கு எங்களுக்கு NHM writer பயன்படுத்தலாம். இங்கு லா என்பது Z மூலமும், இந்த் என்பது W மூலமும், இங் என்பது NG மூலமும், ஞ என்பது GN மூலமும் குறிக்கப்படும். Thank you.